ஹை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பீர்க்கங்காய் வச்சு கூட்டு எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ பெரிய சைஸில் ஒரு பீர்க்கங்காய் எடுத்திருக்கேன். அதை தோலை சீவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். கூட்டு வந்து பாசிப்பருப்பில் செய்ய போகிறோம். அரை கப்பு பாசிப்பருப்பு எடுத்து கழுவி விட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக தேங்காயும் பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அது கூட ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து வச்சுக்கலாம். இது மிக்சியில் அரைக்கணும். இப்போ தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயமும் வத்தலும் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ பருப்பு நம்ம அடுப்பில் வச்சிடலாம். பருப்பு நல்லா வெந்து வரட்டும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காய், பச்சை மிளகாய், ஜீரகத்தோட ஒரே ஒரு பூண்டு பல்லு சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ பருப்பு நல்லா பூ போல் மலர்ந்து வெந்துருச்சு. இது கூட ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பீர்க்கங்காயும் சேர்த்துடலாம். பீர்க்கங்காய் போட்ட உடனே ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே வெந்துடும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த கூட்டுக்கு எந்த அளவுக்கு உப்பு தேவையோ அந்த அளவுக்கு இது கூட உப்பு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய், பச்சை மிளகாய், ஜீரகம், அதையே மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பீர்க்கங்காயும் கூட்டு ஒன்று போல் வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுதை சேர்த்துடலாம். நம்ம இதுலேயும் பச்சை மிளகாய் வச்சு அரைச்சிருக்கிறோம். தாளிக்கிறதுக்கும் வத்தல் சேர்க்க போகிறோம். இந்த காரம் போதும்னா விட்டுருங்க. இல்லை உங்களுக்கு இன்னும் நல்லா காரம் சுள்ளுன்னு வேணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரிக்கு கொஞ்சமாக தனி மிளகாய் தூள் அல்லது சாம்பார் தூள் ஏதாவது ஒன்று சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஊற்றின தேங்காயெல்லாம் நல்லா பச்சை வாடை போய் நல்லா வெந்து வர்ற அளவுக்கு நல்லா வேக விட்டுருங்க. இப்போ இதுக்கு நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா சாம்பார் வெங்காயம், வத்தல், கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சோன்னே கடுகு, ரெண்டு பூண்டு தட்டி போட்டுக்கோங்க. அது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், வத்தல், கருவேப்பிலை போட்டு தாளித்து கொட்டிக்கிட்டிங்கன்னா அவ்வளோதான், சூப்பரான பீர்க்கங்காய் கூட்டு ரெடி ஆகிடும். இது வந்து புளிக்குழம்பு கூட ரசம் சாதத்து கூட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணும்னு வச்சுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்து கூடவே சாப்பிட்லாம். நான் வந்து இன்றைக்கி ரசம் சாதத்தை ரெடி பண்ணியிருக்கேன். இந்த பீர்க்கங்காயில் பார்த்திங்கன்னா நிறையா கடையல், துவையல், பொரியல், கூட்டு, சாம்பார், குருமா இந்த மாதிரி நிறையா ரெசிபிகள் பண்ணலாம். இந்த மாதிரி நிறையா ரெசிபிகள் செஞ்சு கொடுக்கணும்னு எனக்கும் ஆசை தான். அதுக்கு உங்களுடைய சப்போர்ட் வேணும் இல்லையா? நீங்கள் எனக்கு பண்ண வேண்டியதெல்லாம் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டிங்கன்னா நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும். நீங்கள் தவறாமல் என்னுடைய வீடியோவை மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க தானே எனக்கும் சப்போர்ட்டிவாக இருக்கும். எனக்கு அப்போ தான் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப டேஸ்ட்டான பீர்க்கங்காய் கூட்டு சிம்பிளாக எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.